Welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாடி தோட்டத்துல வந்து டாலியா பூவெல்லாம் சூப்பரா பூத்திருக்கு.
என்ன பார்க்க போறோம்னா இதுக்கு அதுதான் பார்க்க போறோம்.
அதை தான் பார்க்க போறோம் பார்க்க போறோம் பாருங்க எவ்வளோ அழகா பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என் கொழுந்தனாரெல்லாம் இந்த பூவெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க பாருங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பூவை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா எனக்கு குழந்தையெல்லாம் வீடியோக்கு வந்திருக்காங்க.
குழந்தைய குழந்தை தான்
குழந்தை நாரு, சாரி சாரி தப்பா சொல்லிட்டேன். அப்புறமா நம்ம வந்து அடுத்து மினி வெரைட்டி டாலியாயிலையும் மொட்டு வந்திருக்குது பாருங்க.
டாலியா
அடுத்ததா இன்னொரு டாலியாயிலையும் அடுத்த பூ பூத்தாச்சு.
டாலியா
பூ பூத்து கொஞ்சம் ஃபேட் ஆகும் ஸ்டார்ட் ஆகியாச்சு. அப்புறம்
அப்புறமா இந்த ஆரஞ்சு மினி ஆரஞ்சு இந்த ஆரஞ்சு ஏ பழக்கல இன்னும்.
ம் ஆரஞ்சு இன்னும் பழுக்கலைன்னு சொல்கிறான் பாருங்க. இது வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் நமக்கு பெருசாகும். மினி டேபிள் ஆரஞ்சு பழுத்ததுக்கு அப்புறம் அந்த செடி பூரா க்ரீனிஷாக இருக்குது, ஃபுல்லாகவுமே ஆரஞ்சாக வரும், செம்மையாக இருக்கும், பார்க்கலாம்.
ஆமா
அப்புறம் நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸில் வந்து ஒரு பூ இந்தா பூத்துருக்குது, அந்த பக்கமும் ஒரே ஒரு பூ இருக்குது. அடுத்தது நிறைய மொட்டு வந்திருக்குது. இதெல்லாம் பூத்து இருக்கும்போது பார்த்தா தான் அழகாக இருக்கும். பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன்.
ஆமா, பார்ட் த்ரீ பாருங்க.
நம்ம புதுசாக வாங்கி வச்ச ரோஸ் தான். ஆல்ரெடி நம்ம வந்து பூ வந்து ரொம்ப விரியறதுக்கு முன்னாடி பறித்தோம். அதோட அழகை பாருங்க. இதே சேம் செடி தான் இது, இப்படி இந்த கலரில் இருக்குது. இது வந்து கலர் ஃபேடாகவே அடுத்த கலர் மாறி இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டும் வேற வேற செடியில் பூத்த மாதிரி இருக்குது. இங்கே வா, இங்கே வா. அடுத்தது நம்ம பன்னீர் ரோஸு பாருங்க, சூப்பராக பூ பூத்துருக்காங்க. நிறைய பூ பூத்து தொலைஞ்சிருக்காங்க. இது ரெண்டு பூ இன்னைக்குள்ளது இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் பூத்து முடிச்சாச்சு. இதெல்லாம் எனக்கு கட் பண்ணி விடணும். இன்னும் இந்த கிளையில இன்னுமே மொட்டு இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம காஷ்மீரி ரோஸு சூப்பராக தெளுத்து அடுத்த ஸ்டெப்பு பூக்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. இன்னும் வந்து எல்லா மொட்டும் பூத்து முடியல. எல்லா மொட்டும் பூக்கும்போது செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும். நாட்டு வெரைட்டி ரோஸு இதுவுமே பூ பூத்து தொழிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது, அழகாக நிற்கிது. பன்னீர் பட்டன் ரோஸு இதுவுமே எப்பவும் போல் சூப்பராக பூ பூத்துருக்குது.
பன்னீர் பட்டேனா?
இங்கே பாருங்கள்.
பன்னீர் பன்னீர் பட்டரா? பன்னீர் பட்டனா எப்படின்னா
இன்னும் வந்து இது வந்து இந்த நம்ம பன்னீர் ரோஸ் இருக்குல்ல நாட்டு வெரைட்டி, அந்த ரோஸில் வந்து மினி வெரைட்டி ரோஸ்.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை,
இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா நீ?
பார்க்கல.
சரி சரி.
இது
அடுத்தது வந்து இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி ரோஸு தான்.
இது பாருங்க.
நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸ் இருக்கிற மாதிரியே பிங்க் கலரு க்யூட்டாக அழகாக பூ பூத்துருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பூ வந்து ஒழுங்காக பூத்துருக்குது. இல்லைன்னு இங்கே பாருங்க, இப்படி குறையாத இந்த மாதிரி தான் பூக்கும். இந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரொம்ப அழகாக பூத்துருக்காங்க, பார்க்கலாம்.
அப்புறமா வந்து இந்த ஒயிட் கலர் ரோஸ் வந்து இந்த ஒரு பூ பூத்துருக்குது.
அண்ணி மாமா
இந்த செடியை வந்து இங்கே பாருங்க, எவ்வளோ வெங்காயம் முளைச்சிருக்குது பாருங்க. பெரிய செடி அழகா சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. என்ன ஈல்டு தருது, எப்படி என்ன ஏதுன்னு தெரில, பார்க்கலாம்.
கலர் பிங்க் கலர்ல இருக்கு,
வயலட் கலர்டா,
வயலட் கலர்ல இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணி மாமா எவ்வளோ ரீச் பண்ணிருக்கோம்.
அதுல நிறைய மொத்தம் வந்து
அண்ணி மாமா எவ்வளோ
அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறான். இது வந்து நம்ம நம்மளோட ஃபோர்த்து ஈல்டு ஃபோர்த்து ஈல்டு கூட பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா அழகான
மொட்டு வர்றதெல்லாமே முடிஞ்சாச்சு. இன்னும் ஃபைனலாக இந்த ஒரு ஒரே மொட்டு தான் இருக்குது. அவனும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். ஸோ அதனால தான் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணான்.
அண்ணி நான் போடுறேன் இப்போ.
ஆ
ஹலோ, நாம அப்பிக்கு இது அத்தி பழம் ரெண்டு.
அவனோட பேர் அத்விக்கு. அவன் அத்தி பழத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான். நம்ம அவனுக்கு ஒரே ஹாப்பி, அவனோட பேரில் பழமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டெய்லி எக்ஸைட் ஆகுவான் இந்த பேரை கேட்டு கேட்டு. அதுக்காகவே கேட்பான், இந்த பழத்துக்கு பேர் என்னன்னு கேட்பான். அத்திப்பழம்னு சொல்லுவான். என்னோட பேர் அத்விக் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான்.
அம்மா இது என்ன மிளகா?
ம் இது வந்து காந்தாரி மிளகு சொல்லு.
மிளகா காந்திரி, இது காந்திரி மிளகு.
காந்தாரி மிளகு செத்தாச்சு.
செ கொஞ்சம் இது கொஞ்சம் க்ரீனாக இருக்கு.
காந்தாரி மிளகு நம்ம வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணணும். இன்னுமே அடுத்தது நிறைய பழம் பழுத்து இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னொரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் என்னன்னா, நம்ம முருங்கை மரத்தில் முருங்கை பிஞ்சு பிடிச்சிருக்குது பாருங்க. ஒரே ஒரு முருங்கை பிஞ்சு பிடிச்சிருக்குது. பார்த்ததுமே செம ஹாப்பி. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இது.
நெக்ஸ்ட் இந்த தேசிய பாருங்க எவ்வளோ நல்லா வளர்ந்து இருக்கு. அவங்களாம்
நிறைய அழகா பூத்துருக்காங்க.
அவன் நிறைய அழகா போட்டுருக்காங்க.
ஆ
இந்த இருக்கா இன்னும் சிலது மொட்டை ஒன்றுன்னா மொட்டை இருக்கு, முட்டை இருக்கு, மொட்டை.
மொத்தம் மொத்தம் இருக்கு.
அப்புறமா இதெல்லாம் குட்டி குட்டி பிளான்ட்ஸ் இப்போ தான் வாங்கணும். குட்டி குட்டி ஏய் டப்பால இருக்கிறதும் அதெல்லாம் வந்து
நம்ம பூ பறிப்போமா? இங்க இருங்க, இந்த பூ பூக்கிற ஸ்டேஜ்.
முல்லைப்பூ பாருங்க, செமையா மொட்டு பூக்கிற ஸ்டேஜில் நிற்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் என்றைக்குமே பூ பூத்ததுக்கு அப்புறம் தான் பார்ப்பேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே விரியறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் பார்த்துருக்கேன். நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கை காமி, கை காமி, ரெண்டு கையும் காமி. அவன் பறிச்சா அவனுக்கு எந்த பூ பறிக்கணும்னு தெரியாது. ஸோ அதனால தான் நான் பறிக்கிறேன். அவனுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது, ஒரே சிரிப்பாக தான் இருக்குது.
ஹலோ அண்ணே இங்க வாங்க.
இருடா இருடா, பூவை பறிச்சுட்டு
சரி வாங்க.
பூவை பறிச்சு முடிச்சிருவோம்.
எனக்குமே செம எக்ஸைட்மெண்ட்டாக செம ஹாப்பியாக இருக்குது. இது ஒரு எனக்கு என் லைஃப்லேயே ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லுவேன். கீழேருந்து மேலே வரைக்கும் இந்த செடி எப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வளர்த்துருக்காங்க. இருந்தாலுமே இந்த செடி வந்து நான் வந்து ரோட்டில் தான் நிற்கிது, இவ்வளோ சக்ஸஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட் பண்ணலை, வரணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறமா இது புது கிளையிலையும் மொட்டு வைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. அடுத்தது இங்கே ஒரு கிளையிலையும் மொட்டு வச்சிருக்குது. ஃபஸ்ட்டு மொட்டு. ஃபைனலி எங்களுக்கு இவ்வளோ பூ கிடைச்சிருக்குது. இது இது நாளைக்கு ஒவ்வொரு நாள் ஆக ஆக நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இப்படி கை நிறைய பூ கிடைக்கும். நம்ம நிறைய பூ கட்டி வைக்கலாம்.
சூப்பரா இருக்கு,
அப்படியா? அங்கே பார்த்து சொல்லு.
சூப்பரா இருக்கு.
இந்த முல்லை செடி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துங்கன்னு சொல்லு.
இந்த முள்ளு செடி நீங்க உங்க வீட்டில் வச்சு வளர்த்துங்க.
நல்ல மணமாக இருக்கும்.
ஆமா, இதுவும் தாங்கிறோம்.
நல்லா மணமா இருக்கும்.
ம்
ஆமா, நல்லா இருக்கும். Please subscribe.
Subscribe.
பிச்சு பிச்சு செடி வந்து அப்படியே ஒரே கிளையாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க, சைடாக அந்த கிளையெல்லாம் அதுவாகவே தழுத்து வந்துட்டு இருக்குது. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து இந்த ஹைட்டு போனதையுமே இதை வந்து கட் பண்ணி விடணும்னு நினச்சேன். ஆனால் இந்த ஹைட்டு வரும்போதே அங்கே வேறு வேறு கிளை வர ஆரம்பிச்சிடுச்சு. ச செம ஹாப்பியாக இருக்குது. இது வளர்ந்து இன்னும் நமக்கு நிறைய பூ பூக்கும். இப்போ வந்து இனிப்பு துளசி வந்து என் கொழுந்தனுக்கு கொடுக்குறேன்.
இனிப்பு துளசியா? நானும் ஒன்று சாப்பிட்றேன்.
இரு, நான் என்ன பரிசு தரேன், எப்படி இருக்குன்னு சொல்லு.
தாங்க எனக்கு. ஓகே, இனிப்பு துளசியை தாங்க.
வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்க வீட்டில் வாங்கி வாங்க, ஸ்வீட்டாக இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்கா?
ம், நீங்க வாங்க, நல்லா இருக்கு. இதுதான் குட்டி குட்டி மாமா டாலியா.
ம், இங்கே வா.
என் தம்பி.
இது சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. இது உங்க வீட்டில் வாங்கி வளர்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமா,
ஸோ இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு தோட்டம். இன்னைக்கு வந்து எங்கள் கொழுந்தனார்லாம் வந்தாங்களா, ஸோ அவங்க வந்து கார்டனை விசிட் பண்ணுறதுக்காகவே வந்தாங்க. ஸோ அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடும் அப்படின்னு சொல்லி தான் போட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பேசுனாங்க.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஆமா, பார்த்து
அது வரைக்கும் பை, ஹாப்பி கார்டனிங். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இது மாதிரி செடிகள் எல்லாம் வச்சு வளர்த்து நிறைய பூக்கள் பறிங்க, ஹாப்பியாக இருக்கும். ம், நீ சொல்லு.
முடிஞ்சு.
ம்,
ஆ,
வேணுமா?
கருப்பு நோயாயிரும்.
கரும்பு
இப்படி
இதுல நீ வேற எடுத்து கட்டலாம் பூ.
நாங்க வாங்கி தான் கேட்டோம்.
அப்படியா?
அண்ணே, அருண் அண்ணா, அண்ணன் ஷார்ட்.
அருண் அண்ணா.